ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, csk தற்போது தொடர்ந்து தோல்வி சந்திச்சிருக்கக்கூடிய நிலைமையில் மகேந்திர சிங் dhoni அவர்களால் தற்போது இருக்கக்கூடிய நிலைமையில் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத ஃபேன்ஸ்க்கு காட்டிட்டாங்க. அது மட்டும் இல்லாது dhoni அவர்கள் டெல்லி அணிக்கு எதிரான இந்த போட்டியில் ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்காங்க. இது csk ஃபேன்ஸ்க்கு பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டுமல்ல, இனி வரும் csk போட்டிகளில் அதிரடியான மாற்றங்கள் csk உடைய மேனேஜ்மெண்ட் தற்போது செய்ய போகிறாங்க. dhoni அவர்களுடைய பேச்சை கேட்டு தான் தற்போது இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ்க்கு கொஞ்சம் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இருந்தாலும் ஒரு சில ஃபேன்ஸ்க்கு இது நிம்மதியை கொடுத்துருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். csk அணி இந்த சீசனில் விளையாடிய நான்கு போட்டிகளில் மூன்று போட்டிகளில் தோல்வியை தழுவியிருக்காங்க. முதல் போட்டியில் மட்டும் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக வெற்றி பெற்றாங்க. அதற்கு பிறகு அனைத்து போட்டிகளிலுமே பார்த்தீங்கன்னா மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக பேட்டிங்கில் csk உடைய செயல்பாடு ரொம்பவே மோசமாக இருக்குது. பவர் பிளேலேயே பார்த்தீங்கன்னா csk அணி டெல்லி அணிக்கு எதிரான இந்த ஒரு போட்டியில் தோல்வியை தழுவிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இரண்டு விக்கெட்டுகளை இழந்திருந்தாங்க. ரன் சுத்தமாக வரல. ஒவ்வொரு பாலுமே பவுண்டரிக்கு போகவே மாட்டேங்குது. ஒரு ஓவர் முழுக்க அதிகமாக டாட் பால்ஸ் விளையாடுறாங்க. இது எல்லாமே ஆரம்பத்திலேயே csk அணிக்கு பெரிய ஒரு ப்ரெஷரை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதனால் கடைசி கட்டத்தில் எந்த ஒரு வீரராலையும் அடித்து விளையாட முடியவில்லை. அதற்கேற்றவாறு டிசி பவுலர்ஸும் சிறப்பாக பந்து வீசிட்டு போயிட்டாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் dhoni அவர்கள் விளையாடுவதை பார்ப்பதற்காக dhoni அவர்களுடைய தாய் தந்தை இரண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மைதானத்துக்கு வந்திருந்தாங்க. dhoni அவர்களுடைய சகோதரியும் போட்டியை காண்பதற்கு நேரில் வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட பதினாலு பதினைந்து வருடங்களுக்கு பிறகு இந்த ஒரு சம்பவம் நடைபெறுது. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு பிறகு dhoni அவர்கள் விளையாடுவதை மைதானத்தில் வந்து நேரில் பார்க்குறாங்க அவங்களுடைய தாய் தந்தை. இதுதான் தற்போது ரசிகர்களுக்கு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இந்த போட்டி துவங்குவதற்கு முன்பாகவே பல செய்திகள் வெளிவந்துச்சு. அது என்ன அப்படின்னா, சேப்பாக்கம் மைதானத்தில் dhoni அவர்கள் விளையாடும் இந்த ஒரு போட்டி தான் அவருடைய ஐபிஎல்லின் கடைசி போட்டி அப்படின்னு பல பேர் சொல்லி கொண்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா, இதற்கு முன்பாக dhoni அவர்கள் ஒரு பேட்டியில் என்னுடைய கடைசி போட்டி சேப்பாக்கம் மைதானத்தில் தான் இருக்கும், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கேற்றவாறு தற்போது இந்த சீசன் முழுக்க csk அணி மோசமான ஃபார்மில் இருக்காங்க. dhoni அவர்களும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அவங்களால ஹிட் பண்ண முடியலை. அவங்க முன்கூட்டியே களமிறங்க வேண்டியதானே அப்படின்ற கேள்விக்கு தலைமை பயிற்சியாளர் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, dhoni அவர்களுடைய காலில் ஆப்ரேஷன் செய்யப்பட்டிருப்பதன் காரணத்தினால அவங்களால முன்பை போல அதிரடியாக விளையாட முடியாது, ஓடி ஆடி விளையாட முடியாது. இதன் காரணத்தினால தான் அவங்க பார்த்தீங்கன்னா பின் வரிசைகளில் களமிறங்குறாங்க. அவங்க பத்தாவது ஓவர்லேயே களமிறங்கிட்டாங்க அப்படின்னா மீதம் இருக்கக்கூடிய பத்து ஓவர்கள்லையும் அவங்களால அந்த வலியோடு தாங்கி கொண்டு விளையாட முடியாது. அதன் காரணத்தினால தான் அவங்க பின்வரிசையில் களமிறங்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த முறை அணியுடைய தேவையை கருதி அவங்க சீக்கிரமே களமிறங்கிட்டாங்க. dhoni அவர்கள் களத்தில் இருந்த போதிலுமே அவங்களால பெரிய அளவில் ஷாட் விளையாட முடியவில்லை அப்படின்னே சொல்லலாம். அவங்களுடைய ஷாட் ரொம்பவே மிஸ் ஆகி கொண்டே இருந்துச்சு. அதே போல் விஜய்சங்கர் அவர்களும் பவுண்டரி அடிப்பதற்கு திணறி கொண்டு இருந்தாங்க. இரண்டு பேரும் கடைசி வரைக்கும் ஆட்டத்தை எடுத்துகிட்டு போக வேண்டும் அப்படின்ற ஒரு முடிவோடு தான் மிகவும் பொறுமையாக ஆட்டத்தை வந்து எடுத்துகிட்டு போனாங்க. இது csk ஃபேன்ஸுக்கு மட்டுமல்ல, மற்ற ஒட்டுமொத்த கிரிக்கெட் ஃபேன்ஸுக்குமே கொஞ்சம் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்துச்சு. இப்படி இரண்டு பேட்ஸ்மேன்கள் களத்தில் இருக்கும்போதுமே பவுண்டரி அடிப்பதற்கு கூட இவங்க முயற்சி பண்ண மாட்டாங்களே அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஆதங்கமாக வந்து இருந்துச்சு. இந்த நிலைமையில dhoni அவர்களுடைய போட்டியை பார்ப்பதற்கு அவங்களுடைய குடும்பமே தற்போது நேரில் வந்து இருப்பது தான் அனைவருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஒருவேளை உண்மையிலேயே dhoni அவர்களுடைய கடைசி போட்டி இதுவாக தான் இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் தற்போது அனைவருக்கும் எழுந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.